பாஜகவின் நியூக்ளியர் வெப்பன் தான் விஜய். உண்மையை போட்டு உடைத்த ஆதவ். நரேந்திராவின் பெயரை கூட உச்சரிக்க துப்பில்லாத விஜய் திமுகவுக்கு எதிரியா? 2026 தமிழ்நாட்டில் நடக்க போவது அரசியல் சண்டை அல்ல, சித்தாந்த யுத்தம். முட்டாள் விஜய்க்கு புரியுமா? விஜயின் பைத்தியக்கார உளறல்களுக்கும் காப்பி கேட் தீர்மானங்களுக்கும் ஊடகங்கள் இவ்வளவு பெரிய ஹைக் கொடுக்கணுமா? நரேந்திராவுக்கு தமிழ்நாடுன்னு அலர்ஜி அல்ல, பயம்தான். அறிவு கெட்ட விஜய்க்கு புரியாத விஷயங்கள். பாஜக என்ற அரசியல் ஆதிக்க சக்தியால போடப்பட்ட nuclear bomb little boy Vijay. Narendra அவர்களுக்கு உண்மையிலேயே தமிழ்நாடுன்னு அலர்ஜி கிடையாது, பயம்தான் இருக்குது. ஜனநாயகன் வெர்சஸ் பராசக்தின்னு வருது. அதனால வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஃபேஸ்புக்லயும் ட்விட்டர்லையும் ஜனநாயகன் படத்தை வெற்றி அடைய வைக்கணும் அப்படின்னு ஒரு தீர்மானத்தை வந்து கூடுதலாக இவங்க போட்டிருக்கலாம். இந்த ஓவர் பில்டப்பாலேயே விஜயோடைய அரசியல் படம் வந்துட்டு அட்டர் ஃபிளாப் ஆக போகுது. இந்த செய்திகள் குறித்து இந்த வீடியோல முழுசா பார்க்க போறோம். மறக்காம Maichennai360 சேனலை சப்ஸ்கிரைப் செய்வதோடு இந்த வீடியோவையும் உங்களுடைய நண்பர்களுக்கு ஷேர் செய்யுங்க தோழர்களே. Maichennai360 தோழர்களுக்கு வணக்கம். தோழர்களே, நம்முடைய பனையூர் பண்ணையார் தவெகவின் தலைவர்னு சொல்லிக் கொள்கின்ற அரசியல் அறிவிலே விஜய் அவர்கள் வந்து பாத்தீங்கன்னாக்கா நேற்று அவருடைய கட்சியுடைய பொதுக்குழு கூட்டத்தை கூட்டி இருக்கிறார். அந்த பொதுக்குழு கூட்டத்துல வந்து பாத்தீங்கன்னாக்கா அவருக்கும் சரி, அவருடைய கட்சின்னு சொல்லக்கூடிய அமைப்புல இருக்கவங்களுக்கும் சரி, எந்த ஒரு அரசியல் அடிப்படை அறிவும் இல்லை, வெறும் சினிமா ரசிகர் கூட்ட மனப்பான்மையில அது இருக்கு அப்படின்றதெல்லாம் வெளிப்படையாக அம்பலப்பட்டு போய் இருக்குது. கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னாக்கா நல்லா இல்லாத படத்துக்கு ஓவர் பில்டப் கொடுத்து அந்த படத்தை வந்துட்டு சுத்தமாவே ஒரு ஷோ கூட ஓட முடியாத அளவுக்கு பண்ணுவாங்க இல்லைங்களா? அந்த மாதிரி வேலையை தான் இப்பொழுது தவெகவுடைய பொதுக்குழு கூட்டத்துல வந்துட்டு விஜய் அவர்களுக்கு ஓவர் பில்டப்பை கொடுத்து அவருடைய அரசியலை வந்துட்டு டோட்டலா காலி பண்ணணும்னு சொல்லிட்டு நாம விரும்பல, அவருடைய கட்சியை சேர்ந்தவர்களே முடிவு பண்ணியிருக்காங்க. குறிப்பாக அவருடைய கட்சியோட நிர்வாகிகள் சொல்லிட்டு சொல்லப்படுகின்ற அந்த கூட்டத்தை பேசுனதுல பாஜகவிலிருந்து வந்த புஸ்ஸி ஆனந்த் அவருடைய ரசிகர் மன்ற தலைவராக இருந்தார் அப்படின்னு சொல்லப்பட்டாலும் முழுக்க முழுக்க புஸ்ஸி ஆனந்தோட இதே செயல்பாடு எல்லாமே பார்த்தீங்கன்னாக்கா பணத்தை வாங்கி கொண்டு நிர்வாகிகளை இது பண்ணுவது, எந்த ஒரு பிரஸ் மீட்லையும் வந்து பார்த்தீங்கன்னாக்கா கேட்ட கேள்விக்கு பதில் சொல்லாம அவரா ஏதாவது உளரக்கூடிய ஒரு முட்டாள்தனமான நபர். ஒரு கட்சியோட பொதுக்குழு கூட்டத்துல மைக்கு முன்னாடி என்ன பேசணும், மைக்குக்கு பின்னாடி என்ன பேசணும் அப்படின்னு தெரியாம பூத் கமிட்டி கூட இன்னும் 2 டிஜிட்ல கூட ஆளுங்களை பிக்ஸ் பண்ணல பண்ண உண்மையெல்லாம் போட்டு உடைக்கிற அளவுக்கு ஒரு அதிபுத்திசாலியான மேதாவி தான் இந்த புஸ்ஸி ஆனந்த். அந்த மாதிரி நபரை வந்து வச்சிட்டு இருக்கிறாரு. அடுத்து வந்து பாத்தீங்கன்னாக்கா நிர்மல் குமார். இந்த சிடி நிர்மல்குமார் யாரு? முதல்ல வந்து பாஜக இருந்தாங்க, அதுக்கு அப்புறமேட்டு வந்து பாத்தீங்கன்னாக்கா அதிமுகவுக்கு வந்து போனாரு. பாஜக சிடி நிர்மல்குமார் இருந்தப்ப என்ன பண்ணாங்க, அண்ணாமலையுடைய வார் ரூம் குரூப்பை வைத்துக் கொண்டு அண்ணாமலைக்கு எதிராக அரசியல் களத்தை பேசக்கூடிய பெண்கள், குறிப்பாக அவருடைய கட்சியில இருக்கக்கூடிய பெண்களா இருந்தாலுமே அண்ணாமலைக்கு அந்த வார் ரூம் குரூப்பை செட் பண்ணி பெண்கள் குறித்து ஆபாசமா விமர்சனம் பண்ணுங்க, சோசியல் மீடியால வந்துட்டு அவங்கள பத்தி வதந்திகளை போடுங்க, அவர்கள் குறித்து ஆபாசமான படங்களை வரைந்து போடுங்கன்னு சொல்லிட்டு இந்த எல்லா விஷயத்துக்கும் அவங்க இருக்கவங்களுக்கு ட்ரைனிங் கொடுத்து அவர்களை வந்து பிரெயின் வாஷ் பண்ணது அந்த அண்ணாமலையோட வார் ரூம் குரூப்புக்கு ட்ரைனிங் கொடுத்தது எல்லாமே இந்த சிடி நிர்மல்குமார் அப்படின்னு சொல்லிட்டு பாஜக தரப்பினரே சொல்லிட்டு இருக்கிறாங்க. அப்படிப்பட்ட அந்த ஆபாச செயல்பாடு உடைய சிடி நிர்மல்குமார் விஜய் கூட சேர்ந்துட்டு இப்ப ஓவர் பில்டப் கொடுத்துட்டு இருக்கிறாங்க. அதுக்கு அடுத்து வந்து பாத்தீங்கன்னாக்கா சொல்லவே வேணாம், ஆதவ் அர்ஜுனா பொலிட்டிக்கல் ஸ்ட்ராட்டஜிஸ்ட் அப்படின்னு சொல்லி கேட்டு, இந்த பொலிட்டிக்கல் ஸ்ட்ராட்டஜிஸ்ட்ன்றது பாத்தீங்கன்னாக்கா ஒவ்வொரு கட்சியிலும் இருக்கக்கூடிய தொண்டர்களுடைய உழைப்பை வந்துட்டு இவர்கள் ஒட்டுமொத்தமா காசாக்கிட்டு போறக்கூடிய ஒரு சுரண்டல்வாதிகள். இந்த மாதிரியான பொலிட்டிக்கல் ஸ்ட்ராட்டஜிஸ்டோட பேச்சுக்கள்லாம் நம்பிக்கிட்டு தான் விஜய் வந்துட்டு இன்னைக்கு வீணா போயிட்டு இருக்கு. அதுல இந்த ஆதவ் அர்ஜுனா பேசும்போதுதான் உண்மையிலே விஜய் யாரு அப்படின்றது பட்டுவர்த்தனமாக வெளிப்படையா தெரிந்திருக்குது. அதாவது பாத்தீங்கன்னாக்கா எந்த ஒரு விஷயத்திலுமே அறிவுக்குரிய விஷயத்தில் அழிவு தரக்கூடிய விஷயத்தை யாருமே அரசியல் தலைவர்களுக்கோ தலைவர்களுக்கோ பில்டப்பா கொடுக்க மாட்டாங்க. டு பி பிராங்க் ஓப்பனா சொன்னாக்க அந்த பில்டப்ல யாருக்கு கொடுப்பாங்கனாக்கா சீமான் மாதிரியான ரெண்டாம் கட்ட மூணாம் கட்ட அரசியல்வாதிகள், ஓவர் பில்டப்புக்கே பேர் போனோம் காமெடி அரசியல் பீஸுங்க இருப்பாங்க இல்லைங்களா, அந்த மாதிரியான காமெடி அரசியல் பீஸுகளுக்கு தான் இந்த மாதிரி பெயரெல்லாம் கொடுப்பாங்க. அரசியல் சுனாமியே, அரசியல் சூறாவளியே, அரசியல் பூகம்பமே, இப்படி எல்லாம் வந்துட்டு அழிவு தரக்கூடிய பட்டங்களை வந்துட்டு அவங்களுக்கு கொடுப்பேன். ஏன்னா அதெல்லாம் ஒரு காமெடி பீஸுங்க. அந்த காமெடி பீஸுங்களை ஒரு கலாய்க்கிற மாதிரி இருக்கணும்னு சொல்லிட்டு அவனுங்களுக்கு அதை கலாய்ச்சிக்கிறாங்கன்னு தெரியாம இவனுங்களே அதை வாங்கி வச்சுக்குவானுங்க. அந்த மாதிரியான முட்டாள் பசங்களுக்கு தான் அந்த மாதிரியான இதை கொடுப்பாங்க. விஜயும் அந்த மாதிரியான ஒரு முட்டாள் பையன் அப்படின்றத ஆதவ் அர்ஜுனா அவருடைய பேச்சிலே வந்து காட்டியிருக்காங்க. என்னன்னாக்கா இரண்டாம் உலக போரின் போது ஜப்பானின் மீது அமெரிக்கா வந்துட்டு அணுகுண்டை வந்து வீசிச்சு இல்லைங்களா, அதை வந்துட்டு அதனால லட்சக்கணக்கான மக்கள் வந்து பாதிக்கப்பட்டிருக்காங்க. அந்த அணுகுண்டால ஏகப்பட்ட கதிரியக்க பாதிப்பு இன்னைக்கு வரைக்கும் நீடிச்சிட்டு இருக்குது அப்படின்னு சொல்லி அந்த ஹிரோசிமா நாகசாகில பிறக்கிற குழந்தைங்களுக்கு இப்பொழுது கூட அந்த அணுவின் தாக்கம் வந்துட்டு இருக்குது, அணு கதிர்வீச்சுன்ற தாக்கம் இருக்குன்னு சொல்லப்பட்டிருக்கு. இந்த சூழல தான் இந்த விஜய் யாரு அப்படின்னு, இந்த விஜய்ன்றவன் எந்த அளவுக்கு ஒரு அரசியல் பேரழிவுவாதி, தமிழ்நாட்டுடைய சமூக நீதி அரசியலுக்கும் சமத்துவ அரசியலுக்கும் இங்க பரப்பப்பட்டு இருக்கின்ற சமத்துவ உரிமை அரசியலுக்கும் எந்த அளவுக்கு பேராபத்தான அரசியல்வாதி அப்படின்றத ஆதவ் அர்ஜுனாவே வெளிப்படையா காட்டி இருக்கிறாங்க. தமிழ்நாட்டுல இருக்கக்கூடிய சமூக நீதி சமத்துவ அரசியலை வந்துட்டு காலி பண்ணணும், அதுக்கு மிகப்பெரிய பேராபத்து உண்டாக்கி அதை வந்துட்டு அந்த சமூக நீதியையும் சமநீதியையும் பேரழிவு பண்ணணுன்றதுக்காகவே பாஜக என்ற ஆதிக்க சக்தியால் போடப்பட்டிருக்கின்ற நியூக்ளியர் பாம் லிட்டில் பாய் தான் விஜய் அப்படின்றத வெளிப்படையாகவே ஆதவ் அர்ஜுனா போட்டு உடைச்சிருக்காங்க. அது உண்மையான ஒரு விஷயம்தான். ஏன்னா ஒட்டுமொத்த இந்தியாவிலையும் பார்த்தீங்கன்னாக்கா பாரதிய ஜனதா வந்துட்டு எல்லா மாநிலங்களையும் அதனுடைய அரசியலை வந்துட்டு சீரழித்து வைத்திருக்கிறார்கள். அந்த அரசியல்ல அந்தந்த மாநில அரசியலுக்குள்ள ஊடுருவி அந்தந்த மாநிலங்களெல்லாம் சீரழித்து தங்கள் வயப்படுத்தி இந்த ஒட்டுமொத்த நாட்டையும் வந்துட்டு முக்கால்வாசி வந்து பார்த்தீங்கன்னாக்கா சனாதனத்தின் பிடியில வந்துட்டு கொண்டு போயிட்டாங்க. சனாதன மூட நம்பிக்கையின் பிடியில வந்து கொண்டு போயிட்டு, ஆனா தென் மாநிலங்கள் தமிழ்நாடு, கேரளா போன்ற மாநிலங்கள்ல தான் இந்த மாதிரி விஷயங்களை வந்துட்டு அவர்களால் பண்ண முடியல. அதுக்கு மிகப்பெரிய முட்டுக்கட்டையா இருப்பதே வந்து பார்த்தீங்கன்னாக்கா திராவிட இயக்கங்கள் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய பகுத்தறிவும் சமூக நீதியையும் போதிச்சுக்கீங்க. கோயிலுக்கு போறவங்க கூட வந்து பார்த்தீங்கன்னாக்கா சமத்துவத்தை சமூக நீதி பேசக்கூடியவனா இருப்பான். அப்படிப்பட்ட இந்த தமிழ்நாட்டுக்குள்ள சனாதனத்தையும் ஆரிய கோட்பாட்டையும் மீண்டும் நிலைநிறுத்தணும் அப்படின்றதுக்காகவே பாஜக என்ற அரசியல் ஆதிக்க சக்தியால தமிழ்நாட்டினுடைய சமூக நீதி சமத்துவ அரசியல்ல பேரழிவை உண்டாக்கணும் அப்படின்றதுக்காகவே பாஜக என்ற அரசியல் ஆதிக்க சக்தியால போடப்பட்ட nuclear bomb little boy Vijay அப்படின்றதுல எந்த விதமான மாற்று கருத்து இல்லை. இதை வந்துட்டு ஆதவ் அர்ஜுனா விஜய்க்கு பில்டப் கொடுக்குறன்ற பேர்ல உண்மையை போட்டு உடைச்சிட்டாரு அப்படின்னு தான் பார்க்க முடியுது. ஆக மொத்தத்துல விஜய் யாரு அப்படின்றது, ஏன்னா விஜய் யாருன்னு சொல்றாரு, நியூக்ளியர் பாம்புன்னு சொல்றாரு, தமிழ்நாடு வந்து களம்னு சொல்றாங்க அப்படின்குள்ள அந்த நியூக்ளியர் பாம்பை போட்டது யாருன்ற ஒரு கேள்வி வரும் இல்லைங்க. அந்த கேள்விக்கான பதில் தான் பாஜக அப்படின்றத இங்க வெளிப்படையா இருக்குது அப்படின்றத இங்க வெளிப்படையா புரிந்து கொள்ள வேண்டிய அவசியம் இருக்குது. சரி, இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கும்போதுதான் தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் திரு மு.க. ஸ்டாலின் அவர்களை வந்துட்டு மாண்புமிகு மன்னராட்சி முதல்வரேன்னு சொல்லிட்டு ஜனநாயக ரீதியாக மக்கள் ஓட்டு போட்டு தேர்ந்தெடுத்த ஒரு முதலமைச்சரை நக்கல் அடிக்கிறான் அப்படின்ற பேர்ல வந்துட்டு விஜய் அவர் வந்துட்டு பாத்தீங்கன்னாக்கா அரசியல் பக்குவமின்மையை தான் இந்த பேச்சுல வந்து காட்டியிருக்கு அப்படின்னு தான் சொல்ல முடியும். விஜய் வந்துட்டு பேசின அந்த அரசியலே அப்படிதான் இருக்குது. அதுலயும் குறிப்பாக விஜய் அவர்கள் வந்துட்டு நரேந்திராவின் பேரை கூட உச்சரிக்கிறதுக்கு முடியாம அந்த பேரை கூட சொல்றதுக்கு தயங்கிக்கிட்டு தமிழ்நாடு முதலமைச்சர் பேரை வந்துட்டு சொல்லி விமர்சனம் பண்றாரு. நாம கேட்கற தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் பேரை சொல்லி அவருடைய இந்த ஆட்சியில சில குறைபாடுகள் இருக்கதான் சொல்லிட்டு அந்த குறைபாடுகளை சொல்லி விமர்சனம் பண்ணக்கூடிய நடிகர் விஜய் அவர்களுக்கு ஒன்றிய பிரதமர் நரேந்திர ஆட்சி காலத்துல 11 ஆண்டுகளாக வந்துட்டு எந்த அளவுக்கு கொடுமைகள் நடந்திருக்கு, இந்த கொடுமைகள் குறித்தெல்லாம் வந்துட்டு அவரை குறித்து எந்த ஒரு விஷயத்தையும் சொல்லாம தமிழ்நாடுனா உங்களுக்கு அலர்ஜி, இங்க வந்து தமிழ்நாட்டு மக்கள் வேற வித மாதிரி சொல்லிட்டு ஒரு இடத்துல கூட ஒன்றிய பிரதமர் நரேந்திராவுடைய பேரை கூட உச்சரிக்கிறதுக்கு துப்பு இல்லாத விஜய் தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் திரு மு.க. ஸ்டாலின் அவர்கள் குறித்து பலவிதமான கேள்விகளை வந்துட்டு எழுப்பிட்டு இருக்கா. எல்லாமே சப்பக்கட்ட கேள்விகள் தான். இப்படிப்பட்ட இந்த துப்புக்கட்ட விஜய் தான் வந்து பாத்தீங்கன்னாக்கா 2026 தேர்தல் வந்து பாத்தீங்கன்னாக்கா திமுகவுக்கும் தவெகவுக்கும் தான் சொல்லிட்டு எரிச்சல் தர்ற மாதிரியான ஜோக்குன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அந்த மாதிரி எரிச்சல் படக்கூடிய அளவுக்கு ஒரு ஜோக்கை வந்து கொடுத்திருக்கிறாங்க. தமிழ்நாட்டினுடைய அரசியல் கள நிலவரம் தெரிந்த எல்லாத்துக்குமே தெரியும். தமிழ்நாட்டினுடைய அரசியல் என்பது வந்து பார்த்தீங்கன்னாக்கா அரசியல் ரீதியாக திமுக அதிமுக தான் இருந்துகிட்டு இருக்குது, இருந்துட்டு இருக்கும், அப்படிதான் இருக்கணும்னு நாம வந்து நினைக்கிறோம். ஆனா வந்து அதிமுக வந்துட்டு இப்பொழுது பலவீனப்பட்டு இருக்கு அப்படின்ற சூழல்ல தான் இந்த மாதிரியான ஏகப்பட்ட குழப்பங்கள் வந்துட்டு உருவாகி பாஜக அந்த இடத்த வந்துட்டு இது பண்ணிக்கிட்டு தமிழ்நாட்டில் அதிமுகவுக்கு திமுகவுக்கு இருக்கிற அரசியல் சண்டையை இப்பொழுது பாஜக வந்துட்டு பார்த்தீங்கன்னாக்கா திராவிடம் வெர்சஸ் ஆரியம் அப்படின்னு சொல்லிட்டு இதை வந்துட்டு அரசியல் சித்தாந்த யுத்த களமா மாத்தி இருக்குது அப்படின்னு தான் பார்க்க முடியுது. இந்த அரசு சித்தாந்த யுத்த களத்துக்குள்ள ஆரிய சித்தாந்தமும் திராவிட சித்தாந்தமும் நேருக்கு நேராக மோதிக்கொள்கின்ற இந்த சமயத்தை குறுக்க இந்த கௌசிக் வந்தான் அப்படின்ற மாதிரிதான் இவருடைய அரசியலை வந்து நடத்திட்டு இருக்காரு. இப்படிப்பட்ட சூழல தான் இந்த விஜய் வந்து நரேந்திரா அவர்களுக்கு வந்து தமிழ்நாடுன்னு அலர்ஜியா அப்படின்ற கேள்வி கேட்கிறாரு. நம்ம விஜய் அவர்களுக்கு சொல்லுவது, நரேந்திரா அவர்களுக்கு உண்மையிலேயே தமிழ்நாடுன்னா அலர்ஜி கிடையாது, பயம்தான் இருக்குது. அந்த பயத்தை இங்க உருவாக்கியது இங்க இருக்கக்கூடிய திராவிட சித்தாந்த அரசியல் தான், திராவிட சித்தாந்த களமறவர்கள் தான். அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னாக்கா கடந்த காலங்களில் கோபேக் நரேந்திரா அப்படின்ற பலூன் எல்லாம் பறக்க விட்டு வானத்திலேயே நரேந்திராவை வந்துட்டு பிளாக் செய்ததோடு நரேந்திராவை மூத்திர சந்துக்குள்ள ஓட விட்டது இங்க இருக்கக்கூடிய திராவிட சித்தாந்தத்துல ஊறிய களமறவர்கள் தான். அதாவது வந்து பாத்தீங்கன்னாக்கா இங்க இருக்கக்கூடிய திராவிட சித்தாந்த அமைப்புகள் நடத்திய அந்த போராட்ட காலத்தாலதான் ஒன்றிய பிரதமர் நரேந்திராவாகட்டும் அமித்ஷாவாகட்டும் இன்னைக்கு வரைக்கும் தமிழ்நாட்டுக்கு வந்தா வாயை அடக்கிட்டு பேசிட்டு இருக்கிறாங்க. அதுக்கு காரணமே தமிழ்நாடு எந்த அளவுக்கு இவர்களுக்கு எதிர்வினை ஆற்றுன்றது வெளிப்படையாவே புரிய வச்சிருக்குது இங்க இருக்கக்கூடிய திராவிட சித்தாந்தம் பேசக்கூடிய அனைத்து தலைவர்களுமே. ஏன்னா இங்க இருக்கக்கூடிய எல்லா தலைவர்களுமே சொல்றேன், அதிமுக வந்துட்டு அந்த வேலையை பண்ணாது, நாம் தமிழரும் அந்த வேலையை பண்ணாது. பெரியாரை ஏற்றுக்கொண்ட திராவிட சித்தாந்த கருத்து பேசக்கூடிய அனைத்து இயக்கங்களுமே அந்த வேலையை வந்துட்டு வெளிப்படையா செய்திருக்கிறாங்க. அதனால வந்து தமிழ்நாடுனா ஒன்றிய பிரதமர் நரேந்திராவுக்கு அலர்ஜி எல்லாம் கிடையாது, எப்பவுமே பயம்தான் அவருக்கு இருக்கும் அப்படின்றதுல மாற்று கருத்து இல்லை. இதையெல்லாம் புரிஞ்சிக்காம நம்மளுடைய விஜய் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னாக்கா இந்த 2026 தேர்தல் வந்து பார்த்தீங்கன்னாக்கா மாநில உரிமையை நிலைநாட்டுவதற்காக மீண்டும் வந்துட்டு ஒரு சித்தாந்த களத்துக்கு வந்துட்டு போராதான் இதை வந்துட்டு இங்க இருக்கவங்க பார்த்துட்டு இருக்க சூழல்ல விஜய் வந்துட்டு கொஞ்சம் கூட புரிதலே இல்லாம தான் கட்சியுடைய நிர்வாகிகள்னு சொல்லிட்டு தன்னோட ரசிகர் மன்றத்தை கூட்டி வச்சுக்கிட்டு 17 விதமான தீர்மானங்கள் நிறைவேற்றிட்டு வரோமோ அந்த 17 தீர்மானங்களும் மிகப்பெரிய அரசியல் அதிரடியை உண்டாக்கிடுச்சு அப்படின்னு சொல்லிக்கிட்டு ஊடகங்களும் ஓவர் பில்டப் கொடுத்துட்டு இருக்காங்க. ஆனா வெளிப்படை என்னன்னா இந்த 17 தீர்மானங்கள் அவர் கட்சி சம்பந்தப்பட்ட தீர்மானம், அதான் வந்து பாத்தீங்கன்னாக்கா தேர்தல் சம்பந்தமாக முடிவு எடுக்கக்கூடிய முழு அதிகாரம் விஜய்க்கு கொடுக்கப்பட்டது இல்லைங்களா? இந்த மாதிரி அவர் கட்சி சார்ந்த தீர்மானத்தை தவிர மற்ற தீர்மானங்கள் எல்லாமே கிட்டத்தட்ட ஒரு 15 தீர்மானங்கள் வந்து பார்த்தீங்கன்னாக்கா வெளிப்படையாகவே ஏற்கனவே மற்ற கட்சிகள் வந்து பேசிட்டு இருக்கக்கூடிய விஷயங்களும் அவர்கள் நிறைவேற்றிய தீர்மானங்களை அப்படியே காப்பி கேட் அடிச்சு தீர்மானமா நிறைவேற்றியிருக்காங்க. டீலிமிட்டேஷன் பத்தி எல்லா கட்சிகளையுமே டீலிமிட்டேஷன் கூடாதுன்னு தீர்மானம் நிறைவேற்றி இருக்கிறாங்க. தமிழ்நாடு அரசு கூட்டிய கூட்டத்தில் வந்துட்டு அனைத்து கட்சி கூட்டத்திலையும் கூட்டி பேசியிருக்காங்க. டீலிமிட்டேஷனை பற்றி சட்டமன்றத்தில் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. அதே போல இருமொழி கொள்கை குறித்து சட்டமன்ற தீர்மானம் நிறைவேற்றியிருக்கிறது. இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு காப்பி கேட்டு தீர்மானம். இந்த ஒரு கட்சி வந்துட்டு ஒரு தீர்மானத்தை இது பண்ணாக்க எத்தனையோ விஷயங்கள் வந்துட்டு சமகால நிகழ்வு குறித்து ஒரு தீர்மானத்தை வந்து, ஆனா புதிதாக உருவான கட்சி ஒரு முக்கியமான ஒரு தீர்மானத்தை தமிழ்நாட்டு அரசியலுக்கு முக்கியமாக சொல்லக்கூடிய ஒரு விஷயத்தை சொல்லக்கூடிய ஒரு முதல் தீர்மானமாக ஏதாவது ஒன்று நிறைவேற்றணும் இல்லைங்களா? அந்த மாதிரி எந்த ஒரு தீர்மானமும் இதுல இல்லை. ஒரே ஒரு தீர்மானத்தை வந்து சேர்த்துருக்கான். அடுத்து வந்துட்டு விஜய் நடிக்கக்கூடிய படத்தை வந்துட்டு இத்தனை கோடிக்கு வசூலிக்கிறதுக்கான ஏற்பாடு பண்ணணும். ஜனநாயகன் வெர்சஸ் பராசக்தின்னு வருது, அதனால வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஃபேஸ்புக்லேயும் ட்விட்டர்லையும் ஜனநாயகன் படத்தை வெற்றி அடைய வைக்கணும் அப்படின்னு ஒரு தீர்மானத்தை வந்து கூடுதலாக இவங்க போட்டிருக்கலாம். அதை மட்டும் விட்டுட்டாங்க. மற்றபடி பார்த்தீங்கன்னாக்கா இந்த பொதுக்குழு கூட்டம் முழுக்க முழுக்க நல்லாவே இல்லாத திரைக்கதைக்கு வந்துட்டு ஓவர் பில்டப் கொடுக்கறதுக்காகவே டீசராக நடத்தப்பட்ட ஒரு அரசியல் நிகழ்ச்சி அப்படிதான் சொல்ல முடியும். நிச்சயமாக இந்த ஓவர் பில்டப்பாலேயே விஜயோடைய அரசியல் படம் வந்துட்டு அட்டர் ஃபிளாப் ஆக போகுது அப்படின்றதுல எந்த விதமான மாற்று கருத்து இல்லை. தொடர்ந்து இந்த விஷயத்துல என்ன நடக்குது என்பது குறித்து பொறுத்திருந்து பார்ப்போம் தோழர்களே. நன்றி, வணக்கம்.
ஒரே ஆளு மேல 145 கட்சி பெண்கள், பாஜக பெண்கள் கம்ப்ளைண்ட் கொடுத்திருக்காங்க. கேசவ விநாயகம் அந்த ஆளு RSS காரன், ஒருத்தர் மேல 142 பேர் வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்தாங்க. இவங்க பேசுறாங்க பேச்சு. அப்புறம் ஒருத்தன் வந்து பூஜை ரூம்ல உட்காந்துட்டு என்னமோ பண்ணிட்டு இருந்தானே. இந்த கும்பல்லாம் பாலியல் சுரண்டலை பத்தி பேசலாமா? இந்தியா முழுதும் பாலியல் சுரண்டலை பக்காவா பண்ணிட்டு இருக்கிற கேடுகட்ட ஒரு கட்சி இந்த கும்பல்.